எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel friends. நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ எவ்ரி ஒன், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஹைடெக் லேபில் வந்து நிறைய பேர் வந்து செலக்ட் ஆகிருக்காங்க. அவங்க வந்து என்ன ஜாப், அவங்க வந்து எப்படி வந்து ஹைடெக் லேபில் ஒர்க் பண்ண போகிறாங்க, அவங்களுடைய பணிகள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க, இதில் நம்ம டீட்டெயிலாக ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன். நான் எல்லா பள்ளிகளிலும் பார்த்தீங்கன்னா ஒரு லேப்டாப் இருக்கும். அவங்க வந்து school தரவுகளை வந்து சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க. இனிமேல் வந்து அந்த தரவுகளை நீங்கள் தான் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் அதை பராமரிக்கிறதும் அதை சரி பண்ணுறதும் உங்களுடைய வேலைகள் தான். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் டெக்னிக்கல் எரர் ஏதாச்சும் வந்துச்சுன்னா அதை வந்து எப்படி நம்ம சரி பண்ணுறது அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தான் அதை பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் அதையும் பற்றி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, தீ, வெள்ளம், திருட்டு போன்ற அவசர நிலைகளில் காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மைய கட்டுப்பாட்டு அறையுடன் சிசிசி ஒரு தொடர்புடைய பணிபுரிந்து ஏற்படும் குறைகளை, அதாவது என்ன பண்ணணும்னா, இப்போது வெள்ளம், திருட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரும் இல்லையா, அதை வந்து சரி செய்கிற பொறுப்பும் வந்து உங்களுக்கு தான் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, மைய கட்டுப்பாட்டு அறையுடன் ஒருங்கிணைந்த குறைகள் சார்ந்த டிக்கெட்டுகளை சரி செய்தல். மைய கட்டுப்பாடு, அதாவது கண்ட்ரோல் அறை கூட சேர்ந்து நீங்களும் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். முக்கியமான தகவல்களை பாதுகாக்க தரவு தனியுரிமை மற்றும் ரகசியத்தன்மை கொள்கையை அடிப்படையாக கடைபிடிக்க வேண்டும். அதாவது ஸ்கூலில் என்ன மாதிரியான மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ற தரவுகளை வந்து நீங்கள் பத்திரமாகவும் பாதுகாக்கணும், சேஃப்டியாகவும் பாதுகாக்க அதோடைய கடமைப்பட்டவங்களாக நீங்கள் இருக்கீங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கும்போது பல டெக்னிக்கல் எரரு, அப்புறம் வேறு எதுனா சிஸ்டம் ஏதாச்சும் ப்ராப்ளம் அந்த மாதிரி வந்தால் நீங்கள் உடனே என்ன பண்ணணும்னா, நம்ம கோஆர்டினேட்டர்ஸ், அப்புறம் மாவட்ட கோஆர்டினேட்டர்ஸ், அப்புறம் உதவி திட்ட அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர், முதன்மை கல்வி அலுவலர், மாநில திட்ட இயக்க ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் அலுவலர்களை உடனடியாக என்ன பண்ணணும்னா தொடர்பு கொண்டு அந்த ப்ராப்ளத்தை வந்து சரி செய்யணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, ஆசிரியர்கள் கற்பித்தலின் போது தொழில்நுட்பத்தை திறம்பட ஒருங்கிணைக்க ஏதுவாக அவர்களுக்கு தேவையான உதவி வழங்குதல். அதாவது வந்து என்ன பண்ணால், இப்போ டீச்சிங்கில் வந்து இப்போ ப்ரொஜெக்டர் யூஸ் பண்ணி டீச்சர்ஸ் வந்து கிளாஸ் எடுக்கணும்னு சொல்லி நினைப்பாங்க. அவங்களுக்கு தேவையான ஹெல்ப்பை வந்து நீங்கள் பண்ணி கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, எம்இஸ் அண்ட் யூடிஐஎஸ்சி சார்ந்த தரவுகளின் பதிவுகளை தங்களின் பள்ளிகளுக்கும் தங்களது பள்ளிகளுடன் இணைக்கப்பட்டுள்ள குறுவள பள்ளிகளுக்கும் மேற்கொள்ளுதல். அதாவது இதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ஹைடெக் lab வேறு எம்இஸ் ஒர்க் தனியாக தருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ வந்து இது ரெண்டுமே வந்து ஹைடெக் லேபில் ஒர்க் பண்ணுறவங்க தான் செய்யணும். எம்இஸும் அவங்க தான் ஒர்க் பண்ணணும். அவங்க அந்த ஸ்கூலுக்கு மட்டும் இல்லாமல் அதனை சார்ந்த இப்போ ப்ரைமரி ஸ்கூல்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கும் வந்து எம்இஸ் தரவுகள் இருக்கும். அதையும் வந்து நீங்கள் தான் மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, தரவு உள்ளீட்டின் சிறந்த நடைமுறைகளை பற்றி அறிந்து கொள்ளும் பொருட்டு பள்ளி மற்றும் இதர நிறுவனங்கள் மூலம் வழங்கப்படும் பயிற்சிகளில் பங்கேற்றல். ஏதாச்சும் ட்ரைனிங் இந்த மாதிரி school ரிலேட்டடாக நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி ரிலேட்டடாக ஏதாச்சும் அந்த ட்ரைனிங் கொடுத்தாங்கன்னா அதில் நீங்கள் கண்டிப்பாக வந்து அட்டன் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஒன், பள்ளி கல்வி இயக்கம், தொடக்கப்பள்ளி இயக்கம் மற்றும் ஒருங்கிணைந்த பள்ளியின் மூலம் அவ்வப்போது வழங்கப்படும் இதர அறிவுரைகளை நடைமுறைப்படுத்த. பள்ளி கல்வித்துறையில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் தராங்களோ நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணணும். நீங்கள் வந்து இது வந்து நீங்கள் உங்களுக்கு சம்மந்தம் இல்லை, இது வந்து எங்களை கெல்ட்ரான் தான் வந்து பணியமர்த்துச்சு அந்த மாதிரிலாம் எதுவும் நம்ம சொல்லக்கூடாது. நம்ம பள்ளியோடு ஒருங்கிணைந்து தான் நம்ம இந்த வேலையை செய்யணும். ஸோ அதில் வந்து தெளிவாக இருங்க. நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ண போகிறீங்க, ஆனால் ஜாப் மட்டும்தான் ப்ரைவேட் ஜாப். கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறோன்றப்போ வந்து நம்ம பள்ளிகளை சார்ந்த தரவுகளை தான் நம்ம மேற்கொள்ள போகிறோம். அதனால் வந்து அவங்கக்கிட்ட நான் நீங்கள் எனக்கு வேலைக்கு வைக்கல, நீங்கள் எனக்கு சம்பளம் தரல அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பேச முடியாது. நீங்கள் பள்ளிக்கு போயிட்டாலே பள்ளியில் ஒரு ஆசிரியராகவும் ஒரு மெம்பராகவும் நீங்கள் வந்து இருப்பீங்க. ஸோ பள்ளி சார்ந்த தரவுகளை மேற்கொள்ள நீங்கள் வந்து எப்போதுமே தயாராக இருக்கணும். நீங்கள் எந்த வேலையும் வந்து செய்ய தயங்கவே கூடாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த வேலையை கடைப்பிடிக்கிறது தான் நம்மளுக்கும் கொஞ்சம் ஒரு மரியாதையாக இருக்கும். நம்மளுடைய கோஆர்டினேட்டர்ஸ் நம்மளை நம்பி அனுப்பியிருக்காங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பொறுப்போடு நடந்துக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா salary டீட்டெயில்ஸ் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இந்த salary இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போது பழைய ஸ்கூல்லையே நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு 10,000க்கு மேலே, அதாவது 15,000 20,000லாம் வந்து சம்பளம் வாங்கிட்டுருக்கீங்க. ஸோ இந்த ஜாப் கிடைச்சோடனே அதை விட்டுட்டு நீங்கள் 9,700 ரூபாய்க்கு வர ரெடியாக தான் இருக்கிறீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ண போகிறோம், ஆனால் ப்ரைவேட் ஜாப் தான் நம்ம பண்ண போகிறோம். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. எந்த முடிவாக இருந்தாலும் யோசித்து நீங்கள் முடிவு எடுக்கிறது ரொம்ப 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 நல்லது. அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் வந்துட்டு இவ்வளோ வேலையை நம்மளுக்கு கொடுக்குறாங்களே, நம்ம அந்த ஸ்கூல்லேயே ஒர்க் பண்ணலாம், நீங்கள் மாற்றி மாற்றி சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கும் ப்ராப்ளம் தான், நம்மளை சார்ந்த கோஆர்டினேட்டர்ஸ்க்கும் ப்ராப்ளம் தான். எந்த முடிவாக இருந்தாலும் school போகிறதுக்கு முன்னாடியே யோசித்து வீட்டில் இருக்கிறவங்கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பணியை மேற்கொள்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம போயிட்டு அடிக்கடி நம்ம மாற்றுறது, நம்ம முன்னாடியே டிசைட் பண்ணிட்டு கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகிறது தான் ஒரு நல்ல ஒரு விஷயம். அதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கோங்க. ட்ரைனிங் டேட் வந்து 19, 20, 21. எம்இஸ் ஒர்க்கும் வந்து நம்ம தான் சேர்த்து பார்க்குற மாதிரி இருக்கும். எம்இசிக்கு தனியாக ஆள் போட மாட்டாங்க. இந்த விஷயம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாகவே ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும். Thank you friends, thank you for வாட்சிங். நன்றி.